ஆளுகின்ற அரசால் எந்த ஒரு பயனும் இல்லை. கண்டிப்பாக 2026இல் தளபதி விஜயை தான் நம்ம வந்து முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கணும். அந்த கரூரில் உயிர் நீத்த அந்த 41 ஆன்மாக்கள் ஆசைப்பட்ட மாதிரி தளபதி விஜயை நம்ம முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கணும். எல்லோரும் ஒன்றிணைந்து விஜய்க்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும். இந்த ஊழல் கறை படிந்த இந்த அரசை வந்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். ஏன்னா ஒரு அமைச்சர் வந்து ஊழல் பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகும் அவருக்கு கூப்பிட்டு மறுபடியும் அமைச்சர் பதவி கொடுக்காங்கன்னா அப்போ இந்த அரசு எப்படிப்பட்ட அரசு? ஊழல் பண்ணுறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அரசு. அதனால் கண்டிப்பாக 2026இல் மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிற நம்ம தளபதி விஜய்க்கு தான் வாக்களிக்கணும். அந்த கரூரில் உயிர் நீத்த அந்த அப்பாவி மக்களின் 41 ஆன்மாக்களுக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம். அவங்க ஆசைப்பட்ட மாதிரி தளபதி விஜய்க்கு வந்து நம்ம வாக்களித்து அவரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கணும். எல்லோரும் ஒன்றிணைந்து விஜய்க்கு ஆதரவாக நம்ம பின்னால் நிற்கணும். சத்தியமே வெல்லும், வாய்மையே வெல்லும். சுவாமியே சரணமையப்பா.